எத்தனை மரியாதை செலுத்தினாலும் தகும், எங்களால் என்ற அளவு எங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறோம் நம் அனைவரின் சார்பாக. தட்சிணை அளிக்கவில்லை என்றால் நாங்கள் கற்ற கலைக்கு பயன் இருக்காது அல்லவா? அதனால் மரபை கடைபிடிக்கும் முகமாய் ராஜா சார் அவர்களுக்கு நம் திரு ஓவி நம்பியார் சார் அவர்கள் குருதட்சிணை வழங்குவார். நன்றி ஐயா. திரு ராமாதவ் அவர்களுக்கு இளையராஜா சார் அன்பு பரிசு வழங்குகிறார். இதோ ஒரு சிறப்பு பரிசு, அன்பின் பரிசு இசைஞானிக்காக காத்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் பார்ப்போம். தியான நிலையில் இருக்கும் கை, அதனுள் அவர் அழகாக இசையமைத்து தந்த நமது கீதையின் வரிகள், குறிப்பிட குறிப்பிட்ட பாடல்களுக்கு அவர் இசையமைத்தார் அல்லவா, அந்த வரிகளை அதில் பொறுத்திருக்கிறோம். நம் அனைவர் சார்பிலும் நினைவு பரிசாக, அவர் நினைவிலிருந்து நீங்க இயலாத பரிசாக, மாதவனை பாடியவருக்கு மகாதேவனின் கரங்கள் போல் அழகிய ஒரு நினைவு பரிசு. அனைவருக்கும் இறைப்பணியில் ஈடுபட வாய்ப்பளித்த நம் குருதேவரை நன்றி கூறுவோம். இசை ஞானி அவர்களை சில அழகான இசை போன்ற சொற்களை நமக்கு வழங்கி அருள இதோ அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
இசை போன்று இன்னொன்று கிடையாது. அது போன்ற சொற்களைன்னா அது மாதிரியா, நீ என்ன பெரிய அது மாதிரியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்துல எல்லாம். மாதிரி அது இசைனா இசை தான்.
இந்த பகவத்கீதை நடந்த பொழுது ஒரு பெரிய மிரக்கல் நடந்தது. திருவாசகம் நான் செய்கின்ற நேரத்தில் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவுக்கு எழுதுவதற்காக புதபெஸ்ட் சென்றிருந்தேன். அதற்கு முன்னால் ஒரு ஒரு மாதம் வேறு வேறு இடங்களில் அமர்ந்து அந்த திருவாசகத்தை எப்படி எடுத்துட்டு எடுத்து போகலாம், எந்தெந்த போர்ஷனை எடுத்தால் இசையமைப்பதற்கு சரியாக இருக்கும் என்று வேறு வேறு இடங்களிலிருந்து இது பண்ணலாம். பட் ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ், ஃபுல் ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ் புதபெஸ்ட் போனேன். Two thousand four June sixth நான் போன நாள். அஞ்சு பாடல்கள், அஞ்சு போர்ஷன்ஸ் வந்து நான் எழுதி இசையமைச்சு ஃபுல் ஆர்கஸ்ட்ரேஷன் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவுக்கு எழுதியாச்சு. அடுத்து லாஸ்ட் அடுத்து எந்த சாங்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருவாசகத்தை புரட்டினா கரெக்டாக நான் எந்த பாட்டை பார்க்குறேனோ, அதாவது சிவபெருமான் அவருடைய வாழ்க்கையிலே, அதாவது லாஸ்ட் சாங் அப்படி திறந்த உடனே திறந்த உடனே ஒரு பேஜில் ஒரு பாட்டு பாடல் இருந்தது. அந்த பாடலை நான் வாசிக்கிறேன். வாசிப்பது டியூன்லேயே வரு வாசிக்கிறேனே தவிர வார்த்தையாக நான் வாசிக்கவில்லை. அது என்னன்னா, பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் சிறியோமை, இப்படியே இப்படியே தான் வாசிக்கிறேன் புக்கை. அது எப்படி வருது? ரூபக தாளத்தில் வருது. நான் ஒரு தாளம் போட்டு பார்க்கல. பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் டூ த்ரீ, பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளங்கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்னப்பட்டன்பாயாட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய் விட்டுடையான் கழல் புகவே. இப்படி இந்த தாளத்துல இந்த பாடல் வந்தது. இந்த பாடல் மாணிக்க வாசகர் எப்ப எழுதினாருன்னா, சிவபெருமான் அவருக்கு உணர்த்தியது, நீ அவர் சிவபெருமானோடு ஐக்கியமாகக்கூடிய அந்த நாளை அறிவித்தார். இந்த நாள் தான் நீ வந்து என்னை வந்து போய் சேர சேரப்போகிறாய். அந்த சந்தோஷத்துல பாடினதுதான் இந்த பாடல். அவர் கடைசியில் பாடும் பொழுது பாடி பாடல் ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து கீழே இறங்குனா பேக் சைடில் வந்து ஷாப்பிங் மால் இருக்குது. அங்கே இறங்கி சும்மா வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தால் என் கூட வந்திருந்த அசிஸ்டண்ட்டோடு நடந்துகிட்டு இருக்கேன். இந்தியாவிலேருந்து ஃபோன் வருது.
ஃபோன் வந்தால், சார் இன்னைக்கு வந்து மாணிக்க வாசகர் குரு பூஜை தினம் அப்படின்னா. ஆ என்ன என்ன சொல்கிறீங்க ஸ்ரீராம்? ஸ்ரீராம்ங்கிற ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. நம்ம ஸ்ரீராம் இல்லை சுவாமிஜி. ஃபோன் பண்ணால் லாஸ்ட் டென் டேஸ் நான் வந்து சைவ சித்தாந்த கழகத்தில் வந்து சொற்பொழிவு நடந்தது. அதில் வந்து லாஸ்ட் டென் டேஸ் ஆஃப் மாணிக்க வாசகருடைய லைஃப்பை பற்றி அவங்க ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே வந்தார்கள். இன்று வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு அந்த நாளை அறிவித்த நாள் அன்று இன்றுதான் அது. இன்றைக்கு குரு குரு பூஜை வேறு, அவர் சிவனோடு ஐக்கியமான அந்த நாள் இது அப்படி என்று சொல்லி அங்கே எனக்கு நியூஸுக்கு கிடைச்சது. அதை உங்களுக்கு உடனே சொல்லலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னாரு. நான் முடிச்சுட்டு கீழே வர்றேன், அது குரு மாணிக்க வாசகர் குரு பூஜைன்னா இது என்ன சொல்கிறது, என்ன ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம். பகவத்கீதையை லாஸ்ட் சாங் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்த உடனே என்னுடைய மகன் கார்த்திக் ராஜ் அவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ என்ன எங்கே இப்போ இப்போ எங்கே இருக்க, இன்னைக்கு வா கேக் ஓட்டிட்டு இதெல்லாம் எங்கேயாவது டின்னருக்கு போகலாம் அப்படின்னா. டேடி நான் கோ திருவண்ணாமலையில் கோயிலில் இருக்கேன், இன்றைக்கி மாணிக்க வாசகர் குரு பூஜைன்னா. இது என்ன சொல்கிறது, நான் பிளான் பண்ணேனா? இல்லை, அதான் அங்கே திருவாசகத்துக்கு நடந்த ஆசீர்வாதம் இங்கேயும் நடக்குது, ஆசீர்வாதம் தான். ஆசீர்வாதத்தை தவிர வேற எனக்கு என்ன வேணும் இந்த உலகத்தில்? அது ஒன்று பரிபூர்ணமாக இருக்குது, அது குரு ஆசீர்வாதம். நீங்கள் அந்த இப்போ கேட்க போகிறீங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை வந்து இப்போ உள்ளுக்குள்ளே ஒருத்தரோட ஒருத்தர் கலந்துருக்கோம், அது வந்து இடைவிடாமல் இருக்குது. இப்போ வெறும் உடம்பு தான், பகவத்கீதையில் சொன்ன மாதிரி உடம்பை கொள்வாய் உடம்பை கொள்வாய் என்று கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன மாதிரி உடம்பு உடம்பு ஒன்றும் இல்லை, ஆத்மா தான். எவரும் எவ்ரி ஒன் is ஆத்மா தான் உள்ள. அந்த சோல் வந்து பியூர் சோல் வந்து எப்பயுமே பியூராக தான் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற சமாச்சாரங்கள் தான் வந்து அலைகள் மாதிரி போட்டு புரட்டி எடுத்து அலைகளாகவும் நுரைகளாகவும் துளிகளாகவும் மணலுக்கு வர்றதும் போகிறதுமாக ஒரு ஒரு அலையும் வேற ஒரு அலையே. அதே போல் நமக்கு வர்ற தாட்ஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு எடுத்து உட்காந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியதில்லை, என்ன தாட்ஸ் வருதுன்னு கவனித்து பார்த்தாலே போதும். அது வேற ஒரு அலை தான், வேறு தாட்டு தான், வேறு தாட்டு தான், ஒரே தாட்டு வர்றதில்லை. ஒரே தாட்டு வரணும்னா குரு அனுகிரகம் வேணும். அந்த குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தால் வேறு எதை பற்றியும் கவலை இல்லை. எந்த அலை அடித்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ணாது.
குரு அனுகிரகம் ஒன்று மட்டும்தான். குரு அனுகிரகம் பரிபூரணமாக எல்லோருக்கும் அமைய இறை எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி அமர்கிறேன்.